ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாக் பஞ்சமி. ஆனால் நேற்றுக்கே வந்து நாக் தேவதாவுக்குலாம் இங்கே வந்து பால் தர சொல்லுவாங்க. இன்றைக்கி போய் வந்து அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதம்லாம் சமைச்சு நேற்றுக்கு ஃபுல்லாக விரதம் இருக்கிறவங்க வந்து விரதம் இருந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் இன்றைக்கி போய் அவங்க சமைச்சதெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடட்டு விரதத்தையே விடுவாங்க. அதே மாதிரி நான் போய் நேற்றுக்கு வந்து பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு விளக்கேற்றி அகர்பத்தி சூடெல்லாம் காமிச்சு சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன். சிவன்கிட்ட வேண்டிட்டு அப்புறம் அதே பக்கத்தில் வந்து அம்மன் கோயில் இருக்குது. அம்மன் கோயிலில் போயிருந்தேன். அம்மன் கோயிலுக்கு போய் வளையல் வளையல் வளைகாப்பு செய்கிறதுக்கு வந்து வளையல், வேப்பிலை, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வாங்கி அங்கே அங்கே வந்து போட மாட்டாங்க வ- வளையல் மாலைலாம். அதனால நான் வந்து அம்மன் சன்னதியிலே வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வேண்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து வளைகாப்பு செய்கிறதுக்கு வந்து மாலையை வந்து வ வளையல் மாலையை வந்து நல்லா கட்டிக்கிட்டேன். கட்டி அவங்களுக்கு வ மாலையை வந்து வளையல் மாலையை போட்டுட்டு அப்புறம் சூடம் அகர்பத்திலாம் காமிச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதம்லாம் சமைச்சு வச்சுட்டு அப்புறம் குங்குமம் அர்ச்சனை பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டேன். இதே மாதிரி யார் யார் பக்கத்தில் இருக்கிற அம்மனுக்கு போய் வளையல் வாங்கி கொடுத்தீங்க, அப்புறம் வீட்டில் வந்து வளைகாப்பு பூஜைலாம் பண்ணீங்கன்னு குங்கும அர்ச்சனை பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிரு.